இன்றைக்கு வந்து நம்ம சயின்ஸ்லேருந்து ஒரு 15 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இயற்கை ஆக்சின்கள் எவைனா பினைல் அசிட்டிக் அமிலம், இண்டோல் அசிட்டிக் அமிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளநீரில் அதிகமாக காணப்படுவது எது? சைட்டோகைனின். சரிங்களா? இளநீரில் அதிகமாக காணப்படுவது சைட்டோகைனின். நினைவில் வச்சுங்க, முக்கியமான கொஸ்டின். இயற்கை ஆக்சின்கள் என்பவை பினைல் அசிட்டிக் அமிலம், இண்டோல் அசிட்டிக் அமிலம். சரிங்களா? இயற்கை ஆக்சின் எதுன்ட்டு கேட்பாங்க, அது செயற்கை ஆக்சினும் கொடுத்துட்டு கேட்பாங்க. இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டால் போதும், இதை மட்டும், இயற்கை ஆக்சின்களை. சரிங்களா? அடுத்ததாக கிளர்ச்சி என்ற பொருள்படும் ஹார்மோன் எந்த மொழி சொல்லிலிருந்து உருவானது? சரிங்களா? இந்த ஹார்மோன் அப்படிங்கிறது எந்த மொழி சொல்லிலிருந்து உருவானதுன்னா கிரேக்க சொல்லிலிருந்து உருவானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவரங்களில் ஆக்சின் இருப்பதையும் இதன் விளைவுகளையும் விளக்கியவர் யாருன்னா பிரிட்ஸ் வார்மால்ட். தாவரங்களில் ஆக்சின் இருப்பதையும் இதன் விளைவுகளையும் விளக்கியவர் யாருன்னா பிரிட்ஸ் வார்மால்ட். அடுத்த கொஸ்டின், ஏபிஓ இரத்த வகையை கண்டறிந்தவர் யார்? ஏபிஓ இரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னா லாரன்ஸ் ஸ்டைனர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், லான்ஸ்டைனர். அடுத்த கொஸ்டின், ஏபி இரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னா டிகாஸ்டிலோ ஸ்டைனி. முன்ன கொஸ்டின், ஏபிஓ இரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னா லான்ஸ்டைனர். இதில் ஏபி இரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னா டிகாஸ்டிலோ ஸ்டைனி. அடுத்த கொஸ்டின், ஆர்பிசி மேற்படலத்தில் காணப்படுவது எதுனா அக்ளூட்டினோஜன் ஆன்டிஜென். அடுத்த கொஸ்டின், இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணம் ஸ்பிக்னோமீட்டர். சரிங்களா? இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணம் எதுனா ஸ்பிக்னோமீட்டர். அடுத்தது ரெட்ரிகுலோ வென்ட்ரிகுலர் கற்றைகளை கண்டறிந்தவர் யார்? ரெட்ரியோ வென்ட்ரிகுலர் கற்றைகளை கண்டறிந்தவர் யாருன்னா ஹிலம். அடுத்தது இயல்பான நாடி துடிப்பு எவ்வளவுனா 70 to 90, 70லேருந்து 90 தான் இயல்பான நாடி துடிப்பு. அடுத்தது 11, நரம்பு தோன்றலால் உருவாகும் இதய துடிப்பின் பெயர்னா நியூரோஜெனிக் இதய துடிப்பு. நரம்பு தோன்றலால் உருவாகும் இதய துடிப்பின் பெயர் நியூரோஜெனிக் இதய துடிப்பு.
கோமாளித்தன நோயை நெற்பயிரில் கண்டறிந்தவர் யாருன்னா குருசோவா. குருசோவா என்பவர் கோமாளித்தன நோயை நெற்பயிரிலிருந்து கண்டுபிடித்தவர். சரிங்களா? அடுத்த கொஷின், காற்றின் மூலம் பரவும் மகரந்த சேர்க்கையின் பெயர் என்ன? காற்றின் மூலம் பரவும் மகரந்த சேர்க்கையின் பெயர் பார்த்திங்கன்னா அனிமோபிலி. அடுத்த கொஷின், தேன் சிட்டு, இது வந்து தவறாக டைப் ஆயிடுச்சு. தேன் சிட்டு பறவை மூலம் எந்தெந்த தாவரங்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறுது அப்படின்னா கல்வாழை, கிளிட்டியோலி. சரிங்களா? தேன் சிட்டு பறவை மூலம் எந்தெந்த தாவரத்தில் மகரந்த சேர்க்கை நடைபெறுதுன்னா கல்வாழையும் கிளிட்டியோலி. சரிங்களா? ரெண்டு தாவரம். அடுத்த கொஷின், அணில்கள் மூலமாக எந்த மரத்தில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது? அணில்கள் மூலமாக எந்த மரத்துலேருந்து மகரந்த சேர்க்கை நடைபெறுது அப்படின்னா இலவம் பஞ்சு மரத்தில் அணில்கள் மூலமாக மரத்தில் மகரந்த சேர்க்கை நடைபெறுது. சரிங்களா? 15 கொஷின்ஸ். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.